முடக்குவாதத்தினால் ஒரு மகன் படுத்த படுக்கையாக கிடக்கிறான். அவனுக்கு உதவி செய்ய யாருமே என்கிற ஏக்கம் அவனுக்குள் இருக்கிறது. ஆனாலும் கூட 4 பேர் அந்த இடத்தில் ஓடி வந்தார்கள். மகனே, நீ கவலைப்படாதே, இயேசு ஒருவர் இருக்கிறார். உன் வாழ்க்கையை மாற்ற, உனக்கு சுகம் கொடுக்க, நீ எழுந்து நடக்க, உன் நோய்களை குணமாக்கக்கூடிய வல்லமை படைத்த ஒரு இறைவன் இருக்கிறார் என்று சொல்லி நம்பிக்கையோடு அவனை தூக்கி கொண்டு ஓடி வருகிறார்கள். அங்கு கூட்ட மிகுதியாக இருந்ததால் மேல்கூரையை பீத்து அவனை கீழே இறக்குகிறார்கள். சகோதரனே, சகோதரியே, பல நேரங்களில் இயேசுவை அணுகி வருவதற்கு நமக்கு பல தடைகள் இருக்கலாம். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கை மாற, உன்னை ஆசீர்வதிக்க, உன்னை சுகப்படுத்த யாரோ ஒருவரை ஆண்டவர் அனுப்புகிறார். ஒரு வழிபோக்கனாக, ஒரு வானதூதனாக, ஒரு நால்வர் வந்து அவருக்கு உதவி செய்தது போல என் வாழ்க்கையிலும் உதவி செய்வதற்கு ஆண்டவர் ஒருவரை அனுப்புகிறார் என்கிற உறுதியான நம்பிக்கையோடு, ரட்சிக்கின்ற தெய்வமே ஆராதிக்கின்றோம், இரக்கமுள்ள தெய்வமே ஆராதிக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியானவர் உனக்கு உதவி செய்ய தன் வானத்துதரை அனுப்புவாராக. ஆமீன்.